எனதருமை மது பிரியர்களுக்காக இந்த பாட்டு. மது வீட்டுக்கு நாட்டுக்கு உடலுக்கு கேடு. குடிங்க, கொஞ்சமாக குடிங்க. ரொம்ப ஓவராக போனீங்கன்னா உடம்பு கெட்டு போகும், வாழ்க்கை கெட்டு போகும், குடும்பம் கெட்டு போகும். அதில் மது குடிங்க, அளவோடு குடிங்க, பார்த்து குடிங்க, நல்லா பாசமாக குடிங்க, சேர்த்து குடிங்க. சேராத நண்பர்களும் சேர்ந்து குடிக்காதீங்க. மது வீட்டுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்குமே கேடு தான். முதல்ல உங்கள் உடம்புக்கு கேடு. அதனால் அளவாக குடிங்க, அற்புதமாக குடிங்க. ஏ தன்னானே தன்னானே நானா, தன்னானே தன்னானே நானா, தன்னானே தன்னானே நானா, தன்னானே தன்னானே நானா. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி. இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து அந்த ஜன்னல்ல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து அந்த ஜன்னல்ல தான் சாத்து. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான். புட்டி தொட்டதால புத்தி கெட்டு போன ஒரு காய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன். புட்டி தொட்டதால புத்தி கெட்டு போன ஒரு காய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன். அடடாரமு வந்தாராக வரு கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா. அடடாரமு வந்தாராக வரு கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா. மகாராஜா பிச்சை கேட்டு இங்கு பாடுறான், என்ன பார்த்து கோப்ப தள்ளாடும், காசு தீந்தாரே கண்ணீரும் கல்லாகும். ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி. இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து அந்த ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து அந்த ஜன்னல தான் சாத்து.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா ஊத்துறதை நிறுத்து. இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வழி வந்தா ஊத்துறதை நிறுத்து. எனக்கு ராகம் எல்லாம் தண்ணி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேளு. எனக்கு ராகம் எல்லாம் தள்ளி பட்ட பாடு, இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேளு. ஒரு ராகம் திசை மாறி எச மாறுது, மானம் போச்சு நாணம் போகாது, ரோசம் பார்த்தாலே போததான் ஏறாது. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி. இந்த சூரிய வழிக்கு சேத்தில் விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து உன் ஜன்னலை தான் சாத்து, ஹோய் சாராயத்தை ஊத்து உன் ஜன்னலை தான் சாத்து. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், இந்த சூரிய வழிக்கு சேர்த்து விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காத்துல விட்டது சாமி. இந்த சூரிய வழிக்கு சேர்த்து விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி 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 சாமி.